நான் அரசியலமைப்பை வணங்கி நமது தந்தையர்களுக்கு, குறிப்பாக டாக்டர் அம்பேத்கர் அவர் சொல்கிறார், மற்றும் இந்த அற்புத அரசியலமைப்பை தந்த அனைத்து உறுப்பினர்களுக்கும் நன்றி. மேடம், இந்தியா வளர்ந்த நாடாகும் பாதையில் உள்ளது. நமது பிரதமர் அடிக்கடி 2047க்குள் இந்தியா வளர்ந்த நாடாகும் என்கிறார். இதற்கு நம் நாட்டின் முழுமையான வளர்ச்சி தேவை. வளர்ச்சி வேறு, முன்னேற்றம் வேறு என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். வளர்ச்சி என்பது பொருளாதாரம், ஜிடிபி, செல்வ பகிர்வு போன்றவற்றில் பேசப்படுகிறது. ஆனால் முன்னேற்றம் என்பது மக்கள், ஏழைகள், பலவீனர், தொழிலாளர், விவசாயிகள், தாழ்த்தப்பட்டோர், பழங்குடியினர், பிற்படுத்தப்பட்டோர் பற்றியது. அவர்கள் முன்னேற வேண்டும், அவர்கள் வளர வேண்டும், அவர்கள் முன்னேற வேண்டும். அப்போதுதான் வளர்ந்த நாடு என்ற இலக்கை அடைய முடியும். பிரிவு 15 சமூக கல்வி ரீதியாக நலிந்தோருக்கு அரசு உறுதியான நடவடிக்கை எடுப்பதை பற்றி பேசுகிறது. ஆனால் அதை செயல்படுத்த அரசுக்கு பல தடைகளும் இடையூறுகளும் உள்ளன. மேடம், நேரமின்மையால் நலிந்தோரை பாதிக்கும் மூன்று முக்கிய பிரச்சனைகளை அரசின் கவனத்திற்கு கொண்டு வருகிறேன். ஒன்று, இடஒதுக்கீட்டில் 50% உச்சவரம்பு. இரண்டு, கிரீமி லேயர். மூன்று, சாதிவாரி கணக்கெடுப்பு. வேறு பல பிரச்சனைகள் உள்ளன, ஆனால் நேரமின்மையால் இதை பற்றி மட்டும் பேசுகிறேன். மேடம், இட ஒதுக்கீட்டுக்கு 50% உச்சவரம்பு ஏன்? இந்த நாடாளுமன்றத்தில் நாம் கொண்டு வந்த சட்டம் காரணமா? இல்லை. இது 1962-62இல் பாலாஜி எதிர் மைசூர் வழக்கிலும் 1903இல் இந்திரா சோனி வழக்கிலும் உச்ச நீதிமன்றத்தால் தீர்மானிக்கப்பட்டது. இதில் எங்களுக்கு எந்த பங்கும் இல்லை. நாடாளுமன்றத்திற்கும் இதில் எந்த பங்கும் இல்லை. அதே உச்ச நீதிமன்றம் இடபிள்யூஎஸ் ஒதுக்கீடு 50% வரம்பை மீறிய போது வேறு திசையில் திரும்பியது. மேடம், மீண்டும் மீண்டும் ஓபிசிக்கள் தான் அதிகம் பாதிக்கப்பட்டு தொடர்ந்து பாகுபாடுக்கு உள்ளாகிறார்கள். மேடம், இன்று நாட்டில் தாழ்த்தப்பட்டோர் மக்கள் தொகை 18% உள்ளது. அவர்களுக்கு மத்தியில் 18% இடஒதுக்கீடு உள்ளது. பழங்குடியினர் மக்கள் தொகை 7.5% உள்ளது. அவர்களுக்கு 7.5% இடஒதுக்கீடு சரியாகவே வழங்கப்பட்டுள்ளது. எனது கணிப்பில் இந்நாட்டில் ஓபிசி மக்கள் தொகை சுமார் 33% ஆகும். மண்டல் அறிக்கையின்படி இது சுமார் 52% ஆகும். அப்படியெனில் அவர்களுக்கு ஏன் 22% இடஒதுக்கீடு மட்டுமே? ஓபிசிக்களுக்கு மட்டும் ஏன் மீண்டும் மீண்டும் இந்த பாகுபாடு? மேலும் கிரீமி லேயர் என்ற கருத்தும் உள்ளது. அதை பற்றி நான் பேசுகிறேன். மேடம், இன்று மத்திய அரசில் ஓபிசி பிரதிநிதித்துவம் வெறும் 11% மட்டுமே. சில புள்ளி விவரங்கள் 21% என்கின்றன. ஆனால் அந்த 18%லும் பலர் பொது போட்டியில் வந்தவர்கள் என கணக்கிடப்படுகிறார்கள். ஆனால் குழு ஏவை பார்த்தால் அது மிகவும் குறைவாகவே உள்ளது. இரண்டாவதாக, கிரீமி லேயர் ஏன் வேண்டும்? இது நம் அரசியலமைப்பில் உள்ளதா? இது அரசியலமைப்புக்கு எதிரானது. மீண்டும் இதில் பிற்படுத்தப்பட்டோர் பாதிக்கப்படுகின்றனர். தாழ்த்தப்பட்டோர், பழங்குடியினருக்கு கிரீமி லேயர் இல்லை, அது சரியே. பிற்படுத்தப்பட்டோருக்கு மட்டும் ஏன்? இதில் மாற்றம் கொண்டு வர அரசை வலியுறுத்துகிறேன். கிரீமி லேயர் ஓபிசிக்கு முன்னுரிமை, மீதி இடங்கள் மற்ற ஓபிசிக்கு வழங்கப்பட வேண்டும். ஆம். மூன்றாவதாக சாதிவாரி கணக்கெடுப்பை பற்றி பேச விரும்புகிறேன். இன்று மத்திய மாநில அரசுகள் பழைய தரவின் அடிப்படையில் செயல்படுகின்றன. ஆம். ஆங்கிலேயர் கொண்டு வந்த 95 ஆண்டு பழைய சாதி தரவு. நம்மிடம் ஏன் புதிய தரவு இல்லை? சமூக நிலையை அறிய நவீன பொருத்தமான தரவு தேவை. இதற்கு நாம் ஏன் தயங்குகிறோம்?